ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளம் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சர்வமங்கள மங்கல்ய சிவ சர்வார்த்த சாதிக்கே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். சனிதசா சனி புத்தி காலங்களிலே ஒரு ஜாதகனுக்கு எந்த விதமான பலன்களை அது ஏற்படுத்தும்? ஒருவருடைய ஜனன கால ஜாதகத்திலே சனியின் நிலை எந்த நிலைகளில் அந்த ஜாதகத்தில் இருக்கிறதோ அதற்கேற்றது போலத்தான் பலாபலன்களை அந்த ஜாதகனுக்கு கொடுக்கும். இது பொது பலன்களாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். 3 ஆண்டுகள் 3 நாள் இந்த தசாபுத்தி காலங்கள் சனி தசா சனி புத்தி காலங்கள் நடைபெறுகிறது. உறவினர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே பகையாகக்கூடிய நாட்களாக இது கருதப்படுகிறது. உடம்பில் ஏதாவது ஒரு நோய் இருந்து அந்த நோயினால், நோய் வந்து சின்னதாக தான் இருக்கும், ஆனால் பொருள் விரயம் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஏன்னா பல டாக்டர் மருத்துவரை பார்க்க வேண்டியதாக இருக்கும், இல்லை வைத்தியம் சித்த வைத்தியத்தில் கூட பார்க்க வேண்டியதாக இருக்கும். எவ்வளோ நாளாக நீண்ட நாட்களாக இந்த நோய் குறையாமல் பொருள் விரயத்தை தன விரயத்தை இது ஏற்படுத்தக்கூடியதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லி சில குடும்பங்களில் இப்படி இருக்குன்னு சொல்லுது. பெரும் தொழிலதிபர்கள் வேலையாட்களின் மூலமாக அதிக பிரச்சனைகளை அவர்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா வேலையாட்களின் மூலமாக தொந்தரவுகள் அதிகமாக அந்த ஜாதகனுக்கு வரும் அப்படி சொல்லலாம். அதே போல கேந்திர கோணங்களில் சனி பகவான் நின்று தசா புத்திகள் நடத்தினால் அந்த ஜாதகனுக்கு சுப பலன்களாகவே அது நடக்கும். 3, 6, 10களிலே நின்று தசா புத்திகள் நடத்தினால் அந்த ஜாதகனுக்கு இந்த மாதிரியான காலகட்டங்களிலே யோகமான பலன்களே அது நடக்கும். அதே போல நீசம் பெற்ற ஒரு சனி பகவான் யோகமான நிலையை யோகமான பலன்கள் செய்யணும்னா நீசம் பெற்று தசாபுத்திகள் நடத்தினால் அது யோகமான பலனை அது கொடுக்கும். எப்படின்னா நீசம் பெற்று கோணங்களில் நின்றால் இந்த பலன் உண்டு. அதே போல எவருடைய ஜாதகத்திலே லக்னத்திற்கு 8ஆம் வீட்டில் சனி பகவான் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு நீண்ட ஆயுள் இருக்கும் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். 3, 6, 8, 11ஆம் இடங்களில் நின்று தசாபுத்தி நடத்தினால் அந்த ஜாதகனுக்கு தீய பலன்களே அந்த காலகட்டத்திலே நடக்கும். 2, 8, 12களில் நின்று கேந்திராதிபத்திய தோஷங்கள் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு தீய பலன்களே நடக்கும். அதே போல ஒரு சில ஜாதகங்களுக்கு 6இல் சனி பகவான் இருந்தால் அல்லது 4இல் சனி பகவான் இருந்தால் இவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, சில காலம் தொழில் முறையிலே இருப்பார்கள், சில காலம் வேலை முறையிலே இருப்பார்கள். அப்போது நல்ல வேலையில் இருப்பாங்க. அந்த வேலை வேண்டாம், ஏதாவது தொழில் செய்வோம் அப்படின்னு சொல்லி தொழிலை செயலும் மாற்றிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு காலகட்டம் கூட ஒரு சில ஜாதகங்களுக்கு ஆகலாம். ஏன்னா பாதி தொழிலும் பாதி வேலையும் மாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஒரு ஜாதகன் நல்ல நிலைமையில் இல்லாமல் வாழ்க்கை பூராவும் கஷ்டப்பட்டு கொண்டே துன்பப்பட்டு கொண்டே வாழ்வதாக இருந்தால், வாழ்ந்து கொண்டு வருகிறார் என்றால், இந்த ஒரு தசாபுத்தி காலங்கள் அந்த ஜாதகனுக்கு ஆரம்பமாகும் போது யோகமான பலன்களே கொடுக்கும். இது எப்படி இது? அதாவது சுகம்னா என்ன, தனலாபம் பண்ண என்ன, இதெல்லாம் அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க. எதை எடுத்தாலும் இழப்பு, லாஸு, நட்டம், இப்படி தான் ஆகிக்கிட்டே போய்கிட்டே இருக்கும் சில காலம். அவங்க லாபம்னா என்னன்னே பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் வாழ்பவர்கள் இந்த சனி தசா சனி புத்தி காலங்கள் வறுமையானால் யோகமான பலன்களே நடக்கும். நல்ல ஒரு பொருளாதாரத்தோடு செல்வ வளத்தோடு வாழ்பவராக இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. இந்த சனி தசா சனி புத்தி நடக்கும் காலங்களிலே அவர் என்ன செய்யணும்னா, எள்ளை வந்து பொட்டலமாக கட்டி நல்லெண்ணெயில் ஊற வச்சு ஒரு 40 நாட்கள் சனி பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வந்தால், அதாவது எள் தீபம் ஏற்றி வந்தால் மிக சிறப்பான பலன்களை அந்த ஜாதகர் எதிர்பார்க்கலாம். வணக்கம்.